ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷம் டைம் இருந்தால் போதுங்க, சூப்பராக டிஃபன் செஞ்சு சாப்பிடலாம். மாவே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு ஒரு டம்ளர் ரவை சேர்த்துங்க. எதில் ஒரு டம்ளர் சேர்க்குறீங்களோ அது அரை டம்ளர் தயிர், அரை டம்ளர் தண்ணி, கொஞ்சம் உப்பு சேர்த்து கலக்கி பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய மைய அரைச்சி அதே பவுலில் திருப்பி சேர்த்துக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு ஆயில் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு, கடலை பருப்பு, துருவின கேரட்டு, பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதுக்கு மட்டும் தேவையான உப்பு எல்லாத்தையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க ரவையில் ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு தோசைக்கல் வச்சு ஊற்றாதீங்க. தாளிப்பு கரண்டி இருக்குல்லங்க, தாளிப்பு கரண்டி, அந்த தாளிப்பு கரண்டியை வச்சு டக்குன்னு என்ன செய்கிறீங்க, அதில் எண்ணெயாவது நெய்யாக தடவிக்கிட்டு அப்படியே ஒரு கரண்டி ஊற்றி அப்படியே உப்பிக்கிட்டு வருங்க. புஃப்னு உப்பிட்டு வரும். ரவை பன் தோசை அப்படின்னு சொல்லலாம், ரவை அப்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி ஊற்றிக்கங்க. தோசைக்கல்லை ஊற்றி தோசையாக சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக பன் தோசை மாதிரி சூப்பராக இருக்கும். ரவை பன் தோசை இதுக்கு பேருங்க. ஒரு கரண்டியை ஊற்றிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி விடுங்க. ஸ்பூனை வச்சு சூப்பராக வருவாங்க. நல்லா எடுத்து சாப்பிட்டா சைடிஷே வேண்டியதில்லை. ஆனால் கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். ரவை பன் தோசை ரெடி.